வாழ்வாளிப்போம். அன்பிற்குரியவர்களே, இதுவரை தொடர்ந்து ஞானத்தை பற்றிய ஒரு தெளிவு இல்லையா? ஞானம்ங்கிறது ஒரு காமன் ஃபேக்டர் மாதிரி உலகத்தில் இருக்குது. But it's not a common, special. ஞானம் வந்து ஸ்பெஷல். இது எல்லாருக்கும் உரியதான இல்லை. யாரெல்லாம் அதற்கு உரியவர்களோ அவர்களைத்தான் அது சேரும். நம்ம போய் ஞானத்துல சேரலாம்னா it's not easy. Hard work பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். We must learn about it, then only we can catch. ஒரு பொருளை பார்த்தோன்னே நம்ம அடைஞ்சிருக்கோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அது தவறு. அந்த பொருளை பற்றிய அனுமானம் வேண்டும். நமக்கு உரியதுதானா, இதனால் நமக்கு பலன் இருக்கிறதா, எவ்வளவு நாள் இதை நம்முடன் வைத்துக் கொள்ளலாம், நம்மால் மற்றவர்களுக்கு இது எப்படி பயன்படும், இந்த மாதிரி உள்ள சிந்தனைகள்லாம் இருந்து அந்த பொருளை நாம் பார்த்தால் ஞானத்தோடு பார்க்கிறோம்னு அர்த்தம். இல்ல எனக்கு மட்டும்தான் இது போதும், இல்லை இது யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரிவெஞ்சில் ஒரே மோட்டிவேஷன்ல நாம இறங்கணும்னு சொன்னா அது ஞானம் அல்ல. ஏதோ நம்ம பல கருத்தோட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை தான் பார்க்குறோம். ஏன்னா இதை முழுமையாக நாம் தெரிந்து கொள்வதற்கு கால அவகாசங்கள் தேவைப்படும் இல்லையா? உடனே வந்து இது நமக்கு தெரிஞ்சிடும்லாம் சொல்ல முடியாது. நாம் எந்த பக்குவத்தில் இருக்கிறோமோ அதற்கு தக்கவாறு அது நமக்கு கிடைக்கும். அதான் முக்கியம். இப்ப 50 கிலோ வெயிட்டை தூக்கணும்னா it's not easy, immediately முடியாது. ஆனா அந்த 50 கிலோவை தூக்குவதற்கு நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டே இருந்தால், உடல் திறனை கூட்டிக் கொண்டே இருந்தால், ஒரு சூழலில் 50 தூக்கி விடலாம். முடியாதுங்கிறது கிடையாது. நல்ல ஞாபகம் வைங்க, முடியாதுன்னு சொன்னா அந்த நினைவே உங்கள் மனதிற்கு வராது. இதை நல்ல ஞாபகம் வைங்க. ஒரு விஷயம் நம்ம மனதுல உதயமாகிறது, ஒரு ஆசை வருகிறது, ஒரு எண்ணம் வருகிறதுன்னு சொன்னா அது உங்களோடு தொடர்புடையதாக இருக்கும். இருந்தால் மட்டும்தான் அந்த எண்ணம் வரும். உடனே பலிதமாகாமல் இருக்கலாம். It will take time. நீங்க நிறைய அட்டம் பண்ணி அதை அடைய வேண்டிய சூழல் கூட உருவாகலாம். ஐயா நான் நினைச்சேன் உடனே கிடைக்கலையே, போய் பார்த்தேன் அவர் தரலையே, அந்த மாதிரி ஷட் டவுன் பண்றக்கூடாது. ஒரு எண்ணம் உருவானால் அது உங்களுக்கு உரியது, இல்லைன்னா உங்கள்கிட்ட வராது. பிரபஞ்சம் முழுக்க எண்ண துகள்களில் நிறைந்திருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள் இல்லையா? பிரபஞ்சம் முழுக்க எண்ணம் இல்லாமல் எங்கே இருக்கிறது?
பாக்குறோம், நம்ம டஸ்ட்டுங்கிறோம், காத்துங்கிறோம், ஒளிங்கிறோம், வெளிச்சங்கிறோம், இருளுங்கிறோம். பட் எல்லாமே ஒரு இயக்க ஆற்றலோடு நிரப்பி இருக்கிறது. அது அதுக்கு தக்கவாறு நாம் அதிலிருந்து பலன் கிடைக்கிறது. இதை அனுபவித்தவர்களுக்கும் அந்த ஆற்றல் மிக்கவர்களுக்கும் இதை புரிந்து கொள்ள முடியும், மற்றவர்களுக்கு முடியாது. அப்போ அந்த எண்ண துகள்கள் நிறைந்திருக்கிற பொழுது உங்களுக்கு உரியதாகின்ற பொழுது அது உங்கள்கிட்ட சேரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம உயிர் வாழ்வதற்கு என்ன வேண்டும்? காற்று வேண்டும். நார்மலா சொன்னா காற்று காற்றுன்னு சொல்லியிருப்போம் எலிமெண்டரி ஸ்கூல்ல. இதே ஒரு ஹை ஸ்கூலுக்கு வருகிற பொழுது அது காற்று அல்ல, ஆக்சிஜன், பிராணசக்தி. அப்போ இந்த ஏர்ல வந்து மாய்ஸ்சர் நிரப்பி இருக்கிறது, முழுக்க இருக்கிறது. அந்த மாய்ஸ்சர்ல நம்ம வாழ்வதற்கு உபயோகப்படுவதில்லை. அப்படியே நம்ம சுவாசிக்கிறோம். அந்த காற்றை சுவாசிக்கிறோம்னா தெரியாதவர்கள் சொல்வார்கள், அந்த காற்று உள்ள போனா என்ன ஆகும்? லங்ஸ் வெடிச்சிரும், எல்லா காற்றும் போக முடியாது. அப்போ உங்களுக்கு வேண்டிய அந்த பிராணசக்தி ஆக்சிஜனை மட்டும் அது எடுக்கணும். ஆனா வெறும் ஆக்சிஜன் மட்டுமா இருக்கிறது? ஒரு சயின்டிபிக் லேப்ல அப்படி ஏரை கொண்டு போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை பிரிச்சு எடுக்கிற போது oxygen is a very little, இல்லையா? ஆக்சிஜன் இருக்கிறது ஓரளவுக்கு இருக்கிறது, மீதி எல்லாம் மற்றது. இப்ப இந்த ஓரளவுக்கு உள்ளது மட்டும் நம்ம மூக்கு ஓட்டைக்குள்ள போய் நுழையணும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது உள்ள போறது நின்றுட்டுதுன்னு வச்சுங்களேன், இத பாடி பொத்துன்னு விழுந்துடும். காற்றிலே இருக்கக்கூடிய ஒரு கலப்பு, ஒரு ஆக்சிஜன், அது நம்ம மூக்குக்குள்ள போய் சுவாசிப்பதற்கு அது இயல்புடையதாக மாறுகிற பொழுது நமக்கு வந்து இயக்கம் இருக்கிறது. கையை தூக்குறோம், காலை தூக்குறோம், கண்ணை பாக்குறோம், வாயில வந்த மாதிரி எல்லாம் பேசுறோம், நான் தான் பெரிய ஆளுங்கிறதுதான் அகம்பாவத்துல செய்யறோம், தப்பு தப்பா நடக்கிறோம், what ever it is, அவங்கவுங்க கேரக்டர் தக்கவாறு இருக்கும். பட் எல்லாமே இந்த காத்து எம்மனோண்டு காத்து, அது கரெக்டா உங்க மூக்குக்குள்ள போய் உங்க ஹார்ட்ல போகணும், லங்ஸ்ல போய் பண்ணாதான் முடியும். இது எப்படி போகுது? நீங்களா வந்து நானே சுவாசிக்கிறேன் அகம்பாவத்துல பேசுவாங்க, நான் நினைச்சேன் முடிச்சுட்டேன், நான் சொன்னா நடந்துரும். It's humble, fake, இல்லையா? அப்ப நம்ம சொல்லலாம் சுவாசி. இது எப்ப தெரியும்னா, மூச்சு விட முடியாமல் ஆம்புலன்ஸ்ல வச்சு கொண்டு போவாங்க, ஆக்சிஜனை வச்சு சின்ன பவுல்ல பாட்டில ஏற்றுவாங்க. அது இழுக்க முடியாம ஆக்சிஜனை கரெக்டா வெறும் ஆக்சிஜனை வச்சு கொடுத்தும் கூட உள்ள போக மாட்டேங்குது, இழுக்க முடியல, திணறுதான்.
ஏன்? வெறும் ஆக்சிஜனை உனக்கு எடுத்து வந்தாச்சே, கலப்பு இல்லாமல் மூக்குல நுழைச்சு விட்டாச்சே, உள்ள போக மாட்டேங்குது. யோசிச்சு பாருங்க. இங்கதான் நம்ம சிந்திக்கணும். அங்கதான் ஞானம் உதயமாகிறது. அந்த இடத்துலதான், அதாவது பதிலே இல்லாத கேள்வியாக எது இருக்கிறதோ அங்கே ஞானத்தின் பதிவு இருக்கிறது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்ப there is no reply, that's ஆல்னு நினைச்சிட்டீங்கன்னா அங்கதான் ஆரம்பிக்கும். எனக்கு விட தெரியும், எல்லாம் தெரியும்னு சொன்னா அங்க ஞானமே இல்லை, it's nothing. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது, எனக்கும் தெரிஞ்சிருக்குது, நான் சொன்னது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அது ஞானம்னு சொல்ல முடியாது. Just a knowledge. அவர்களுக்கும் தெரிந்திருக்கு, உனக்கும் தெரியுது. ஒரு பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கும் உங்களுக்குள். ஞானம் இருக்காது. ஞானம் என்பது நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் இல்லை, யாருமே சொல்ல முடியவில்லை, உனக்கும் தெரியவில்லை. உடனே மூட்டை முடிச்ச கட்டி தூக்கி ஆத்துலயோ குளத்துலயோ கடல்லையோ போட்டு போயிட்டு இருக்க கூடாது. அந்த இடத்துலதான் நீ உட்காரணும். You must sit there. அங்க இருந்து நீ உன்னுடைய சாண்டிங் ஆரம்பிக்கணும். இதுக்கு விடை என்ன? இந்த கேள்வி ஏன் வந்தது? எனக்குள்ளேயே இந்த கேள்வி வந்தது. இதுதான் அறிவு. இங்க அறிவு ஆரம்பிக்கும், ஆனால் அது முழுமை அல்ல. இந்த அறிவு என்னவாக மாற வேண்டும்? ஞானமாக பரிணமிக்க வேண்டும். ஞானமாக மாறுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு பலன் தரும்.